Taste Daily. Taste the Daily.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
வணக்கம் மக்களே, நான் தான் பேசுகிறேன். இதை பாருங்களேன், இப்போ நம்ம கிச்சனில் வந்து என்னென்ன ரெடி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லாம் நல்லா அவங்க ஆஃபீஸர் முத கொண்டு என்ன பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணிட்டேன். இப்போ வந்து பேசி இது பண்ணுறாங்க. இவ்வளோ வாழ்வாதாரம் மக்களுக்கு என்ன ஆகும் பாருங்களேன். சும்மா வந்து பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாதவன் வரக்கூடாது, பணம் இல்லாத வரக்கூடாது, சரிங்களா? இங்கே பாருங்க, வந்து அவனை க்ளோஸ் பண்ணுறோம், காலி பண்ணுறோம், வெளியே போடு, எல்லாத்தையும் வெளியே போடு, எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சு. இங்கே பாருங்க பிரியாணி இதை பாருங்க. இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு முடிவு தரணும் மக்களே. நம்மளுக்கு வந்து வேலைக்காகாது. ஏன்னா பணம் இல்லாத வரக்கூடாதுன்னா இப்படி தான். பாருங்க, அப்படியே பாருங்க, இதை பாரா, பணம் இல்லாத மேலெல்லாம் வர முடியாது, பணம் இல்லாதவன் மேலே வளர முடியாது. கடைசி வரைக்கும் நீ பிச்சை தான் எடுக்கணும், கடைசி வரைக்கும் நீ சரக்கு தான் அடிக்கணும், சரியா? யாருக்கும் வேலை கிடையாது. நானும் விற்றுட்டு நான் எங்கன்னா போய் திருப்பி நான் டிரைவர் வேலைக்கு போக போகிறேன். சார் எல்லாம் மூடிடுங்க, சரிங்களா? மூடிடுங்க சார், எல்லாத்தையும் மூடிடுங்க. எங்களுக்கு இது வேணாம். நாங்கள் வந்து எல்லாம் கரெக்டாக தான் ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கோம். காசு இல்லாதவன் வரக்கூடாதுன்னா எவனும் வளர முடியாது. இப்படி தான் இப்படி தான் பண்ணுவாங்க, யாரையும் வளர விட மாட்டாங்க. சார் என் பணம் சார், நான் என் உழைப்பு நான் கொட்டுறேன்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத. நீ ரோடு உன் ரோடு கிடையாது இது.
சார். ரோட்ல எனக்கு போறேன் சார், முப்பது பேர் இருக்காங்க சார், முப்பது பேர் வாழ்வாதாரம் போகுது, என்ன பண்ணலாம் சார்?
ரோடு உன் ரோடு கிடையாது. ரோடு உன் ரோடு கிடையாது. அதுக்கு உரிய அதிகாரி நீ போய் பாரு,
நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்துறேன் சார், நாலு வாட்டி பாத்து என்ன சார், நாலு வாட்டி பாத்துட்டேன், நாலு வாட்டி பாத்துறேன் சார், ரெஸ்பான்ஸே இல்ல.
நீ போய் பாரு அதை தம்பி. தம்பி நீ சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு உட்கார் காலை உயர்ந்து போய் எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துருக்கிறேன், கடன் வாங்கி பாத்துக்கிறேன். ஒன்னா ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து நாலு வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன்
பேசாத அது மாதிரிலாம் தேவையில்லாம.
சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
முப்பது பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். என்ன பண்ணிட்டாங்க? முன்னூத்தி அறுபத்தி நாலு பிரியாணி சாப்பிடுறானுங்க, ஒன்னும் பிரச்சனை நடக்கல.
நானே நாலு வருஷம் பிரியாணி சாப்பிட்டேன்.
இதே ஸ்டேஷன்ல வந்து சாப்பாடு சாப்பிடுறாங்க.
ஓரம் போ ஃபர்ஸ்ட், ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ, ரோடு ஓரம் போ.
சும்மா வந்து அப்படியே
எங்கப்பா எங்கப்பா ஆளை காணோம்?
அப்ப நம்ம ஏதோ கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க, கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்றீங்க.
ஏய், பெட்ரோல் வேண்டாம், பெட்ரோல் தீ குளி குளிக்கலாம், தீ குளிக்கலாம் வாடா. கூட்டம் தான் கேட்டாங்க அவங்க.
சும்மா வந்து கொலைக்கார மாதிரி ட்ரீட் பண்ண. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரவே கூடாதா? ஏய், பணம் இல்லாதெல்லாம் வர முடியாதுடா, பிச்சைடா நாய்களை பிச்சைடா அப்படிதான் ட்ரீட் பண்ணுவானுங்க. பிச்சைடா அப்படிதான் அப்படிதான் பண்ணுவாங்க. கஷ்டப்பண்ண ஆயிரம் பத்தாயிரம் கூட ஒரு லட்சம் கூட கஷ்டப்பட்டு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா மாத்தினா வரேன். கேட்டு கேட்டு மாத்திரா திடீர்னு வந்து மூட்டு மூடுனா சை, அந்த கார் கார் கொடுத்தா பாத்தலாம். இவர் தான் ஃபுட் ஆஃபீஸரு. அதான் பாருங்க, நாலு நாளா இவர்கிட்ட எனக்கு சின்ன சின்ன இஷ்யூ சின்ன சின்ன இஷ்யூ சொன்னாங்களா, நானே வீடியோ சொல்லியிருக்கேன். சின்ன சின்ன இஷ்யூலாம் மாத்தணும் சார், என்ன சார் பண்ணணும், அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் நான் வந்து கேட்கும் போது நாலு நாளா இவர் இல்ல, இருக்கார்ல இவரு இல்ல. இப்போ வெளியே போடா, ஏய் வெளியே போங்க நாய்களேன்ட்டு கேவலப்படுத்துறாங்க. நான் போய் சொன்னா ஃபுட்டேஜ் இருக்குது, ஏய் வெளியே போ வெளியே போ அப்படின்ட்டு கேவலமா பண்றாங்க. அப்போ இது எல்லாமே பிளான் பண்ணி பண்றாங்க. நாலு நாளா இவரை பார்க்கவே முடியல. இன்னைக்கு தான் நான் பாக்குறேன். அன்னைக்கு கூப் அப்புறம் இந்த சார் கிட்ட சொல்லி இந்த சார் கிட்ட சொல்லி பேசுறோம், அதெல்லாம் வர முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் வர முடியாது, ஏன் எங்களுக்கு வேலை இல்லைன்னு. அப்போ நாங்கன்னா வேலை இல்லாத எவ்வளவு பேர் இருக்கிறோம், வேலை இல்லாம எவ்வளவு பேர் வந்து திருடி நகரம் சொல்லுங்க, திருடி நகரம். இதுல எவ்வளவு உழைப்பு, அசால்ட்டா வந்து மூடுறீங்க. நாலு நாள் இவர் இல்லவே இல்லை. ஒரு நாள் நாலு நாளா கலெக்டர் ஆஃபீஸ் போய் பார்த்துருந்தேன், ஒரு நாள் அவர் பார்க்க முடியல. இப்ப வந்து ஆ இருக்கு, ஆ ஓகே.
வணக்கம் மக்களே, நான் தான் அப்பு பேசுகிறேன். இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸ் கிட்ட ஒரு நாலஞ்சு வாட்டி வந்துட்டேன். ஏன்னா நம்ம லைசன்ஸ் வந்து எ- எல்லாம் ப்ராப்பராக எடுத்துட்டோம். அந்த ஆடிட்டர் வந்து யார் மூலிமா வந்தாங்க, எனக்கு ஆப்படிக்கிறது வந்தாங்கன்னு தெரில. அவங்களே வந்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. ஒரு வாரத்தில் வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி நான் வந்து இடத்த மாற்றிக்கிறேன் அப்படின்ட்டு. அதுக்காக நாங்கள் வந்து இதை எல்லாம் பேப்பர் ஒர்க்கு எல்லாமே கொடுத்துட்டோம். ஃபோட்டோ எடுத்து கிச்சன் ரெடி பண்ணிட்டு ஏ டு இசட் கொடுத்துட்டோம். இந்த ஃபுட் லைசன்ஸில் ஒரே ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. என்னை அழிக்கணும்னு தான் பார்க்குறாங்க. இந்த வீடியோ எதுக்குன்னா நான் வந்திருக்கேன்றதுக்கு தான். கிட்டத்தட்ட இது அஞ்சாவது வாட்டி வீடியோ, இது அஞ்சாவது வாட்டி எடுத்திருக்கேன். அஞ்சு வாட்டி வந்திருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. ஆனால் நான் வந்து எவ்வளோ வந்து மதித்து ஆஃபீஸருங்களை வந்து இது இப்படி தான், ஏன்னா ஒரு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணணும்னா அப் கரெக்டாக பண்ணணுன்ட்டு நான் ஓடி ஓடி வந்துன்னு இருக்கேன். ஆனால் ஒரு ரெஸ்பான்ஸு துளி கூட இல்லை. இது என்ன தெரியுதுன்னா, நம்மள மாதிரி ஆள் ஏழை மக்கள் வந்து பெரிய ஆள் ஆகக்கூடாது. கடைசி கடைசி வரைக்கும் ஏழையாக தான் இருக்கணும், ஏழையாக தான் நீ சாகணும். நம்மளாம் பெரிய ஆளாக காரெல்லாம் போகக்கூடாது. அப்படி தான் இங்கே வந்து ட்ரீட் பண்ணுறாங்க எல்லாருமே. பார்ப்போம் என்ன நடக்குது.
Taste Daily. Taste the Daily.
ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.